யோ, உங்களுக்கு தெரியாத?
தெரியலையே.
எங்க தாத்தா ஒரு ஆள் தான் அந்த மாலையை கட்டி அங்க கோயில் வச்சது.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ நீ.
இப்ப பாத்தீங்கன்னா நாய் ஏற்பு ஏற்குது. ஏன் இது உனக்கு தேவையில்லாத? இங்க பாருங்க,
ஏய் ஏய்,
ஃபுல்லா ஒரு நூறு ரூபா காசு கிடைச்சா போய் கட்டிங் போட்டு வந்துருவாரு.
உண்மையிலே தாங்க, இனிமேல் குடிக்க மாட்டேன்.
இப்ப முஸ்தபா முஸ்தபா டோண்டோரி Mustafa காலம் நீயும் முஸ்தபா.
முஸ்தபா don't worry don't worry.
இங்க தரிசனம் செய்ய அனுமதி கிடையாது.
ஆ, பக்தர்கள் கேலி அணிந்து சுண்ணாம்பு தரிசனம் செய்ய அனுமதி கிடையாது.
அப்படிங்க, இது கேலியா? கைலி.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே.
ஹாய் மக்களே, வணக்கம். Let's Kalakalappu channel subscribers, அப்புறம் ஃபாலோவர்ஸ், நம்ம நண்பர்கள், நம்ம அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது அதிகாலை இனிய காலை வணக்கம். இப்போ மணி மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆகுது. இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சதுரகிரி மகாலிங்கம், அதாவது சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம் சாமி கும்பிட தான் போகிறோம். வருஷம் வருஷம் நம்ம எப்பவும் சாமி கும்பிட போயிடுவோம். ஸோ இந்த வருஷம் அதை வந்து நம்ம lets Kalakalappu சேனலில் ஒரு விளாக் மாதிரி பண்ணி போகலான்னு பிளான் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் கனெக்ட்ல இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வைப் கிடைக்கும்.
ஹாய் மக்களே, புவனகிரி கேள்விப்பட்டிருப்பீங்க, சதுரகிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கதான் இப்ப நாங்க போறோம் போறோம் வெறும் சாங்கா பாடுறோம், செம்ம ஃபன் பண்றோம்.
அது மட்டும் இல்லாம சதுரகிரி மலையில இவங்க அப்பத்தான் வடை சுட்டுக்கு இருக்கு.
வடையா என்ன வடை?
வடை, பொங்கல், பூரி, ஆமா வடை, உளுந்த வடை, எல்லாம் உளுந்த வடை, உளுந்த வடை எல்லா வடையும் சுட்டுட்டு இருக்கு.
உளுந்த வடையா வடையா?
அங்க பெரிய ஓட்டல் தான் இருக்கும்.
பாட்டி கூட சேர்ந்து வடையை சாப்பிட்டு சதுரகிரி மலையை போய் நல்லா மகாலிங்கம் கோயில என்ஜாய் பண்ணிட்டு தரமான காமெடி தங்கமா வந்துக்கு இருக்கு.
அது ரெடியா வரும்.
ஆஹ் சதுரகிரி பயலுகடா கொடூரமா.
ஹாய் மக்களே வணக்கம். நம்ம இங்க கப்பலூர் பைபாஸ்ல இருந்து கிளம்பும்போது கிட்டத்தட்ட மணி மூன்று இருக்கும். இப்போ இங்க மணி ஆறு ஆச்சு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இடையில ரெண்டு மணி நேரம் பைக்ல வந்து அப்புறம் டீ சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி அவங்க பைக் பார்க்கிங் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்க வந்து இப்போதான் அடிவாரில் நிக்கிறோம். இது வரைக்கும் நான் ஏறின பயணத்தை விட இந்த விட இந்த இப்ப இந்த வருஷம் நான் ஏற போற பயணம் டிஃப்ரெண்டா இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க. ஏன்னா இந்த அஞ்சு கிலோமீட்டர் நடையிலே தெரிஞ்சு வச்சு எப்படி இருக்குது இந்த பயணம் ஒரு வேற லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. என்னப்பா வயிறு இல்லாமா நல்லா ஃபன்னா இருக்கும்.
கண்டிப்பா ஏறலாம்னே. ஏங்க
கூமாப்பட்டி வாங்க.
கூமாப்பட்டி பக்கத்துல இருக்கிற சதுரகிரிக்கு வா.
வாங்க.
ம் கூட்டுக்கு போ, கூட்டுக்கு போ, மேல நீ கூட்டுக்கு போ, இல்லைக்கு நடந்து போகணும்.
அது அடிக்க
தூக்கி வச்சதுக்கா
அடிக்காத ஏ அடிக்காத இருடா, இறக்கிறோம்டா. ஏலே ஏ உங்க அம்மா அக்கா அவட காப்பாத்துக்கடியே. இப்ப என்னமோ கிள்ளியாக்கா
தற்காப்பு கலை தெரிஞ்சு வச்சிருக்கியாடா?
ஏ அடிச்சு விட்டாங்க.
கராத்தே கிளாஸ் கும்பு கிளாஸ் போனியா?
கஷ்டப்பட்டு கால் வலிக்கு தூக்கிறதா அடிக்கிறியா? ஏன்னா ஏன்னா ஏ தம்பி இப்படி பண்ணிவிட்டியாடா? வெறும் இரநூறு மீட்டர் ஏறிக்கு எல்லாம் இழைக்குது ஓவரா. வாங்க போவோம்.
வா வா.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
யோ, உங்களுக்கு தெரியாத? தெரியலையே. எங்க தாத்தா ஒரு ஆள் தான் அந்த மாலையை கட்டி அங்க கோயில் வச்சது.
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ நீ.
தாத்தா பேரு
ஆமா தாத்தா பேரு
தாத்தா பேர்லாம் சஸ்பென்ஸ்யா.
சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்களா?
தாத்தாவே சஸ்பெண்ட் பண்ணிட்டியாடா? நம்ம காலில் இருக்கிற பாத சக்கரை தெரியுமா?
சொல்லு பார்த்தா.
பாத சக்கரம் எங்க அம்மா சொல்லுச்சு, பாத சக்கரை வந்தா ஒரு இடத்துல நிக்க மாட்டேன்ட்டு.
ஆமா அதுக்கே இழைக்கிற பொறுமையா பேசு, இழைக்காது கொஞ்சம் கூல் கூல்
மூச்சு வாயிட்டு பேசு. முடியல முடியல. மனிதன் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல்கள் இல்லை. அதையும்
அதையும் தாண்டி புனிதமானது.
இப்ப பாத்தீங்களா, நாய் ஏற்பு ஏற்குது. ஏன் இது உனக்கு தேவையில்லாத? இங்க பாருங்க,
ஏய் ஏய்
ஃபுல்லா ஃபுல்லா ஒரு நூறு ரூபா காசு கிடைச்சா போய் கட்டிங் போட்டு வந்துருவாரு.
உண்மையிலே தாங்க, இனிமேல் குடிக்க மாட்டேன்.
இப்போ இப்போ பாருங்க,
நீ அடிகளால கூட தண்ணி அடிக்க மாட்டேன் நானு. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்களானு.
இப்ப பாருங்க, இறச்சிட்டு உக்காந்துருக்காரு. எனி டைமும் குடி குடின்னு.
உண்மை பாபா, இனிமேல் இங்க வரையா தண்ணியே அடிக்க மாட்டேன். அடிகுழா அடிகுழாயில கூட தண்ணி அடிக்க மாட்டேன்.
அடிப்பாரு அவரு.
ஆனா அடைக்குது எங்க படம் ஓடல.
வா வா வா. இல்ல இல்ல, நீ இப்பதான் கா கா கிலோமீட்டர் வரல.
ஆனா ஐடியா படம்.
நாலாயிரம் ஐடி இருக்கா? கீஞ்சது கிருஷ்ணா வரும்.
வணக்கம் மக்களே.
ரொம்ப தூரம்லாம் ஏறல, ஒரு அரை கிலோமீட்டர் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஒரு கிலோமீட்டர் ஏறி வச்சுக்கோங்களேன்.
ஏய் வேலவா, என்ன ரியாக்ஷன் வீடியோ பண்றியா?
இப்ப வந்து அண்ணாச்சி பழம் சாப்பிட்டுட்டு
முஸ்தபா முஸ்தபா டோண்டோரி Mustafa, காலம் நீ நீயும் முஸ்தபா.
முஸ்தபா don't worry don't worry. டேய்
தேவதே தேவதே வாழ்க்கை
தேவதை எங்கடா போற? அது டே பை டேடா.
டே பை டேவா. என்னங்கண்ணே இதெல்லாம் பாடல்களை சொல்ல மாட்டீங்களா?
அது இங்க உனக்கு உனக்கு ஒரு
உனக்கு ரிலாக்ஸ் உட்காந்து எழுதி தரேன் டெய்லி ஒரு நாள்.
ஆ
ஒரு பாட்டு நல்லா பாடுற, அதுல பாதி லிரிக்ஸே காணோம்.
சரி அதெல்லாம் விடுங்க. இப்ப கிளைமேட் எப்படி இருக்கு?
வேலவா வேலவா அங்க ரெண்டு படிச்சுட்ட,
அங்க பார்த்து பார்த்து சொல்லு.
ஆ,
என் ஆசைக்காக இதை போட்டு பாரியா வேலவா?
இங்க தசனம் செய்ய அனுமதி கிடையாது.
எங்க போட்டிருக்கு?
அப்படியா போட்டிருக்க. பக்தர்கள் கேலி அணிந்து சுண்ணாம்பு தரிசனம் செய்ய அனுமதி கிடையாது.
அப்படிங்க இது கேலியா? கைலி.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு
சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமியே ஐயப்பா.
ஐயப்போ!
சேஸ், இந்த தண்ணி நாக்குல படும்போது உங்களுக்கு கை கால் வலியா, இல்ல புறையாருதா, இல்ல பொம்பளை பொம்பளை பிரச்சனை தாங்க முடியலையா, நீ சதுரகிரி மலைக்கு வாங்க.
ஏங்க
ஏன்னா நான் நிறைய பாதிக்கப்பட்டனாலே சதுரகிரி மலை ஏறிக்கிருக்கு.
தலைவா, இந்த மலைக்கு வண்டியிலேயே வரலான்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க.
ஆ ஆ
மேல ஏறிடலான்னாங்க வண்டியிலேயே.
எந்த கேன பையன் அப்படி சொன்னது?
எனக்கு என்னமோ அது நீங்க தானோன்னு டவுட்டா இருக்கு.
நானும் அப்படி சொல்லுவேனாப்பா.
நீங்க சொன்ன மாதிரி தான் எனக்கு சிங்க் ஆகுது.
முன்ன பின்ன அழகிரி சி சிவகிரிக்கு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கேன். இப்படி நடக்கும் தெரிஞ்சுதா இனிமேல் வாழ்க்கையில் கீழே வந்து சாமியை கும்பிட்டு அப்படியே கிளம்பிக்கே இருக்க வேண்டியது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா இருக்கு.
பாத்தீங்களா?
வணக்கம்டா புள்ள. சிவகிரி இருந்து குஜிலி கும்பா எப்பொண்ணு அப்புண்ணு
பயலுகடா,
என்ன பயல்களா கொடூரமா
கிடி பயலுகடா.
கொடு. Ice ice cone ice cup ice பால் ஐஸ். உங்களுக்கு தலை வலிக்குதா இல்ல உடம்பெல்லாம் வேர்க்குதா? அப்ப நீ உங்களுக்கான மருந்து அந்த ஐஸ். வாங்க, போனா வராது, பொழுது ஒண்ணா கிடைக்காது. அண்ணே ஐயா வாங்க.
ஹலோ காய்ஸ், உங்க தொண்டையில கிச்சு கிச்சா வந்து செம ஐஸ் சாப்பிடுங்க, சும்மா சேப்பிட்டே போங்க.
ஒரு வழியா இப்பதான் பாதி மலைக்கு வந்திருக்கான், இன்னும் மீதி மலைக்கு போனு. கை கால்லாம் குடைச்சலு, கால் வலி, சுத்தம் எல்லாமே முட்டி வலி, எல்லாத்தையும் கடந்து வந்து நம்மளை கடவுள் வந்து கூட்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் என்ன இப்ப தூங்கி கிடந்தீங்களாண்ணே?
இன்னும் தான் ஏறிட்டு இருக்கீங்களா? வேகமா வாங்கப்பா. பாதி மேல வந்திருக்கோம். தலையை வர சொல்லிட்டாப்ல, ஆர்டர் அடிச்சுட்டாப்ல.
போலாம் போலாம் சரிண்ணே சரி பாய். வேலைவா பேசு ஏதாச்சும்.
ஹலோ காய்ஸ், நாங்க ஏழு போன் பண்றோம்.
மக்களே வணக்கம்.
ம் எல்லாருக்கும் வணக்கம்.
என்னப்பா நீங்களே சொல்லுங்கப்பா.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். டயர்டாகி போச்சப்பா.
இங்க பாரு, பல்ல பல்ல காட்டுறியா? இங்க அங்க வருங்க. நடந்து அங்க இருந்து வந்தான். காலைல ஆறு மணி கிளம்பணும்னு சொன்னோமா, மூணு மணி நேரத்தை ஒரு பிளேஸ் அடைஞ்சான். அங்க இருந்து வெறும் கால் மணி நேரம் கால் மணி நேரம் சொல்லிட்டு மூணு மணி நேரம் நடந்திருக்கா. கை கால்லாம் அப்படி பிதுங்கி போச்சு, எக்ஸ் போடுது காலு. அதனால
கால்ல இருக்க நரம்புலாம் சுர்ரு சுர்ருன்னு செயல் எனக்குது.
ஆமா அத குரங்குது.
மூச்சு மண்டை
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஒரு வழியா ஒரு மூணு மணி நேரம் வர வேண்டிய பயணம் ஒரு மூன்றரை மணி நேரம் கூட வச்சுக்கலாம். அஞ்சு மணி நேரம் அங்க பயணம் பண்ணி இப்பதான் பிளாவடி கருப்பனுக்கு வந்து சேர்ந்திருக்கோம். அடுத்து அப்படியே ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்தா போய் முதல்ல சுந்தர மகாலிங்கம், அப்புறம் சந்திர மகாலிங்கம் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு முடிக்க அப்படி ஒன் ஹவர் ஆகும். இதுக்கடையில அன்னதானம் எதுவும் கொடுப்பாங்க. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டு
மாப்பிள்ள கண்டிப்பா மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க போன் அடிச்சு சொல்லுங்க, அன்னதானம் என்னதானம் கொடுக்க சொல்லுங்க. ஒரு ஆளு சொன்னாங்க
என்ன விழுந்துட்டாப்ல பேசும்போது விழுறப்ப கண்டென்ட்ல எல்லாம் வராதப்பா.
என்ன, உங்களுக்கு தெரிஞ்ச மக்கள் யாராச்சும் அங்க இருந்தா போன் அடிச்சு சொல்லுங்க.
அதெல்லாம் அன்னதானம் சிறப்பா இருக்க மாட்டா. ஸோ நாங்க கோயிலுக்கு போயிட்டு சாமியை போக வாய்ப்பு இருந்தா வாய்ப்பு இருந்தோம், இல்லைன்னா அடுத்த வீடியோ பண்றோம்.
அடுத்த மாசம் கொடைக்கானலுக்கு மலைக்கு நடந்தே போறோம் மேல.
எதுக்கு பைக்ல போனா லேட் ஆக,
தம்பி அது நீ போ கொடைக்கானலுக்கு, நான் வரல. உன் கூட
நீங்க நடந்து வாங்க, நாங்க முன்னாடி போய் ரூம் போட்டு வெயிட் பண்றோம்.
உன் கூட நான் சேரணும். நானு
இல்ல பையா, நாம ரூம் வெயிட் பண்ணுவோம். நம்ம கிளம்புக்கு வந்துடுவாப்ல, அப்புறம் ரூம் எல்லாம் பார்த்தா அவர் அடுத்து வரட்டும்.
நாங்கெல்லாம் பழனி பழனி பாத யாத்திரை லிப்ட் கேட்டு போறவங்க செலவா. பழனி பாத யாத்திரையில லிப்ட் கேட்டு லிப்ட் கேட்டு பழனி கோயிலுக்கு போயிருவேன். பாத யாத்திரை பேருக்குதே போலாம். ஆனா இன்னைக்கு உண்மையிலே அந்த கடவுள் என்னை வந்து ஒரு புல் அண்ட் புல் தண்டனையை கொடுத்துருச்சு. அதனால கொஞ்சம் பாத யாத்திரை போறவங்க சாமியை கும்பிட்டு மன நிம்மதியோட போங்க, சாமியை வேண்டுங்க. இப்ப போய் அடுத்த ஒரு ட்ரிப் இருக்கு. அடுத்த மெயின் மெயின் டிஷ்ஷை பார்க்க போறோம். நம்ம சுந்தர மகாலிங்க ஐயாவை பார்க்க போறோம்.
மெயின் டிஷ்ஷ பார்த்து சாப்பிட போறோம்.
மெயின் டிஷ் எப்ப பார்த்தாலும் திங்கிட்டே இருக்காரா என்ன?
பசிக்குதியா? காலைல இருந்து சோறு போட்டீங்களாயா?
சோத்துல சோத்து முட்டையா இருக்கேடா. போய் சாமியை கும்பிடுவோம். நல்லபடியா சாமி கை கால் சோத்தை கொடுக்கட்டு.
என்ன
உங்க புண்ணியத்துல நாங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிறோங்க. பாய் சியா.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும்.
ஒரு வழியா நம்ம வந்து நேற்று பிளான் பண்ண மாதிரி நம்ம கிட்டத்தட்ட பிளாக் ஆரம்பிக்கும் போது ஒரு நைட் மூணு மணி இருக்கும். அங்கிருந்து ஆரம்பிச்சு வத்ராப்பு வந்து வத்ராப்புல அப்புறம் thaanipaarai கீழே வந்து அங்கிருந்து மலை ஏற ஆரம்பிச்சு ஒரு ஒரு வீடியோ பண்ணிருப்போம், பார்த்துருப்பீங்க. இப்போ கிட்டத்தட்ட மணி பாத்தீங்கன்னா ரெண்டரை ஆகுது. இப்பதான் சாமி பார்த்து இறங்கிருக்கோம்.
பத்து
சிறப்பான தரிசனம், தரமான தரிசனம். அதாவது ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணும்போது அதுக்கோட பலன் கிடைக்கும். எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தரிசனம் பண்ணும்போது தான் கிடைக்கின்றது ஒரு சந்தோஷம், ஒரு வேற லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆஹ் இப்ப தரிசனம் முடிச்சு நின்றுட்டு இருக்கோம். இப்ப நிக்கிற நம்ம கோயில் பாத்தீங்கன்னா சதுரகிரி மகாலிங்கம், அதாவது சுந்தர சதுரகிரியில உள்ள சுந்தரமகாலிங்கம் கோயில் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பேரூர் வட்டத்துல உள்ள thaanipaarai, அதாவது சதுரகிரியில இருந்த ஏரியால இருக்கு. ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் கூட சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றதுக்கான சாட்சிகள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு பெருமையான ஃபேமஸான கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வர உள்ள ஒரு சக்தி உள்ள சாமி தான் இந்த சுந்தர மகாலிங்கம். அதே மாதிரி சந்தன மகாலிங்கம் ரெண்டு சாமியுமே. இந்த வீடியோ பாத்துக்கிற நீங்களும் ஒரு சிவன் பக்தரோ இல்ல முருகன் பக்தரோ ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கு அப்படின்னா இந்த இந்த மலை உங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு சேலஞ்சிங்கான மலைன்னு சொல்லலாம். நீங்க ஒரு மலை ஏறுற விருப்பம் உள்ளவர் இல்ல ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்டு வரணும்னா கண்டிப்பா இந்த மலையை சூஸ் பண்ணி இந்த மலைக்கு நீங்க வந்து போங்க. இந்த இந்த கோயில் பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா ஓப்பன்ல இருக்காது, அந்த குறிப்பிட்ட நாட்கள் ஓப்பன்ல இருக்கும். சோ அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து மலை ஏறி சாமி கும்பிட்டு போனீங்கன்னா அது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நல்ல அனுபவம் இருக்கு. ஆனா நான் சொன்னோம்ல, நேற்று நைட் நான் பிளான் பண்ணி வந்து இப்போ இது வரைக்கும் சாப்பிடல. இடையில டீ சாப்பிட்டோம், வேற என்ன சாப்பிட்டோம், பண்ணு சாப்பிட்டோமா, என்னமோ கிடைச்சது சாப்பிட்டுட்டோம். மத்தபடி இது வரைக்கும் நாங்க அன்னதான அன்னதானமாவே வந்துட்டோம். ஆனா அந்த ஒரு ஃபீல் எங்களுக்கு கஷ்டமாவே ஃபீல் ஆகல. ஒரு எட்டு கிலோமீட்டர் பாறை மலைகளை கடந்து ஒரு அவ்வளவு ஒரு த்ரில்லிங்கா கஷ்டப்பட்டு வந்து ஒரு சந்தோஷமா இப்ப ஃபீல் பண்றோம்னா அது அந்த இறைவனோட செயல்னு சொல்லலாம். ஸோ வீடியோ பார்த்துருக்கிற எல்லாரும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சதுரகிரி பயலுகடா கொடூரமா.
சதுரகிரி பயலுகடா கொடூரமா.